5 வயசு ஆகி உங்கள் குழந்தை பெட் வெட் பண்ணுறாங்கன்னு கவலைப்படுற பேரண்ட்டாக நீங்கள் அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Hi, this is Dr. Mathumitha, Paediatrician. நான் சொல்கிற கேட்டகரியில் உங்கள் குழந்தை ஃபிட்டுன்னு ஆகுறாங்களான்னு செக் பண்ணுங்கள். அப்படி ஆனால் நீங்கள் வரி பண்ணிக்க வேண்டாம், நான் சொல்ல போகிற மெஷர்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்பர் 1, உங்கள் குழந்தைக்கு 5 வயசுக்கு மேலே ஆயிருக்கணும். நம்பர் 2, உங்கள் குழந்தைக்கு இதுக்கு முன்னாடி பிளாடர் கண்ட்ரோல் வந்திருக்கக்கூடாது. நம்பர் 3, உங்கள் குழந்தை நைட் டைம்லையோ இல்லை டே டைமில் தூங்குறப்பையோ மட்டும்தான் அவங்க கண்ட்ரோல் இல்லாமல் யூரின் பாஸ் பண்ணணும். மெஷர்ஸ் என்னென்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் 1, நைட் 7 o'clock மேலே உங்கள் குழந்தைக்கு ஃப்ளூயிட்ஸ் கொடுக்கறத கம்மி பண்ணிக்கோங்க. நம்பர் 2, உங்கள் குழந்தைக்கு coffee, tea, carbonated drinks, chocolates இதெல்லாம் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நம்பர் 3, உங்கள் குழந்தை தூங்க போகிறதுக்கு முன்னாடி யூரின் பாஸ் பண்ணிவிட்டு தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்பர் 4, அலாம் தெரப்பி. அதாவது உங்கள் குழந்தை தூங்கி 2லேருந்து 4 மணி நேரம் கழித்து அலாம் வச்சு அவங்க எந்திரிச்சு யூரின் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதுவே அவங்களுக்கு ஒரு ரொட்டீனாக மாறலாம். நம்பர் 5, கான்ஸ்டிபேஷனை ட்ரீட் பண்ணணும். உங்கள் குழந்தைக்கு மலச்சிக்கல் இருந்தால் அதை முதல்ல நீங்கள் ட்ரீட் பண்ணிடுங்க. நம்பர் 6, மோட்டிவேஷ்னல் தெரப்பி. அதாவது ஒரு ஸ்டார் சார்ட் மெயின்டைன் பண்ணிக்கலாம். எந்தெந்த நைட் உங்கள் குழந்தை பெட் வெட் பண்ணாமல் இருக்காங்களோ அந்த மார்னிங் அவங்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்து நீங்கள் மோட்டிவேட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணியும் எந்த ரிசல்ட்ஸும் இல்லைன்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணணுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. I'll see you in the next video.